அப்படின்னு சொல்லி, அதுவும் யூரோப்பில். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நாங்கள் லைசன்ஸை வந்து இன்டர்நேஷ்னல் லைசன்ஸாக வந்துட்டு மாற்றி கொண்டு வந்தோம் நாங்கள். ஸோ அந்த அடிப்படையில் வந்து இப்போ நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டரை. ஆனால் எட்டரை மாதிரியே வந்து தெரியல. லைக் வந்து எங்களோட ஊரில் பின்னேரம் ஒரு அஞ்சு மணி மாதிரி வந்துட்டு இருக்குது. ஸோ வெதர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லைட்டாக ஒரு குளிர் வந்து ஆரம்பிக்குது இப்போ தான் வந்து. ஆனால் அன்றைக்கு நல்ல வெதர் தான் சொல்லணும். ஸோ இந்த வீடியோவில் வந்துட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக யூரோப்பில் வந்துட்டு கார் ஓட போகிறேன். என் லைஃப்லேயே வந்துட்டு மறக்க முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்க போது. சில பேர் வந்து நான் இப்படி சொல்ல போகிற டைம்லேயே சொல்கிற டைம்லேயே வந்து யோசிப்பீங்க, இன்றைக்கு என்னெல்லாம் செய்ய போறியோ தெரியாது அப்படின்னு மாதிரி. பட் வந்துட்டு நெகட்டிவாக யோசிக்காம நாங்கள் பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்டோட வந்துட்டு நாங்கள் இந்த காரை வந்துட்டு டிரைவ் பண்ண போகிறோம். ஸோ நாங்கள் ஓட போகிற கார் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவுடி கியூ த்ரீ ஆனா யா அவுடி கியூ த்ரீ. உண்மையிலே வந்து தெரியும் வந்து அவுடின்றது வந்து எல்லாம் வந்து நிறைய பேர்ட்ட ட்ரீம் கார் வந்து. ஸோ வந்து அது அண்ணாட்ட நிற்கிது. அண்ணாட்ட நிற்கிறது வந்து லைக் என்னட்ட நிற்கிறது மாதிரி தான் வந்து அண்ணா எப்பயுமே சொல்லுவார் வந்து அண்ணாண்டியன்னு சொன்னால் அப்புறம் பிரித்து கதைக்க கூடாது அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த வகையில் வந்துட்டு அண்ணாட இந்த அவுடி கியூ த்ரீ காரை வந்து ஃபர்ஸ்ட் டைம் யூரோப்பில் வந்துட்டு ஓட போகிறோம். ஸோ வந்துட்டு நார்மலாக கார் ஓடுற வந்துட்டு நார்மல் உங்களுக்கு தெரியும். நான் வந்துட்டு ஸ்ரீலங்காவில் எனி டைம் வந்து காரில் தான் திரியிறாங்க. பட் வந்துட்டு ஸ்ரீலங்காவில் ஓடுறதுக்கும் யூரோப்பில் ஓடுறதுக்கும் வந்துட்டு சரியான வித்தியாசம் இருக்குது வந்து. ஈவன் கார்லேயே வந்துட்டு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. முதலாவது பெரிய வித்தியாசம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீலங்காவில் வந்துட்டு வலது பக்கம் ஸ்டேரிங், இங்கே வந்து இடது பக்கம் ஸ்டேரிங். அது வந்து சும்மா வாயால் சொல்கிற மாதிரி இல்லை, அது வந்துட்டு பெரிய நிறைய வித்தியாசங்கள், நிறைய கவனம் இருந்தால் மட்டும்தான் வந்துட்டு ஓடலாம். பட் இருந்தாலும் நான் யூரோப்புக்கு வந்து இன்றைக்கு மூன்றாவது நாளே வந்துட்டு ஓட போகிறேன். அதுவும் வந்துட்டு ஜெர்மன் ஹைவேல. உண்மையிலே வந்துட்டு என்னைய நம்பி காரத்தார அண்ணாக்கும் அதே நேரம் நம்பி இப்போ என்னட்ட தந்தோடு தான் பஸ்ஸில் வந்தாலும் பரவாயில்ல, பக்கத்துல இருந்து வர போகிற. ஸோ அவருக்குமே வந்துட்டு பெரிய ஒரு நன்றியை கூறிக்கொண்டு நாங்கள் இப்போ காரை வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணி ஓட போகிறோம் சார் தானே. ஸோ அதுக்கு முன்ன வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காருக்குள்ளே வந்துட்டு என்ன அம்சங்கள் எல்லாம் இருக்குது அப்படின்றது வந்துட்டு நான் அண்ணாக்கு பக்கத்துல இருந்து பார்த்த வகையில் கொஞ்சம் வந்துட்டு உங்களுக்கு சொல்லிக்கொண்டு இந்த பயணத்தை வந்துட்டு ஆரம்பிக்கலாம். ஸோ வந்துட்டு மிஸ் பண்ணா பாருங்க, வந்துட்டு வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருக்க போது எனக்கும் அண்ட் வந்துட்டு எங்களை நேசிக்கிற உங்களுக்கும் அதே நேரம் எங்களோட வீட்டுக்காரருக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை பார்க்குறப்ப வந்துட்டு ஒரு பயமாக இருக்கும். ஆனால் எனக்கு வந்துட்டு இந்த ரெண்டு நாள்லயே வந்துட்டு ஒரு ரோட்டுகளை பார்த்து வந்துட்டு பழகிட்டேன். பட் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் ஓட போகிறேன், என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு வந்துட்டு பார்க்கலாம் சரிதானே. ஸோ அண்ணா தான் வந்து நிறைய யோசிப்பார், அவர் யோசிக்கிற மாதிரி எனக்கு தெரியல. நாங்கள் இப்போ வந்துட்டு ஃபர்ஸ்ட்டுக்கு காரை வந்து ஒரு ரிவ்யூ கொண்டு பார்ப்போம். ஸோ பார்த்து கொண்டு அப்படியே நாங்கள் ஓடுறதையும் வந்துட்டு பார்ப்போம். ஸோ நான் ஓடுறதுலேயும் ஏதாச்சும் பிள்ளை சரி இருந்தாலுமே நீங்கள் வந்து சொல்லிக்கொள்ளுங்க. ஸோ இதை பார்க்குறதுக்கு முன்னம் எங்களுடைய சேனலுக்கு யாராச்சும் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அது வந்து எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இப்போ நாங்கள் ஃபர்ஸ்ட்டுக்கு காரை பார்ப்போம் சார். கார் வந்துட்டு எப்படி இருக்குது, அதாவது வந்துட்டு இந்த காரில் வந்து என்னென்ன அம்சங்கள் எல்லாம் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். முதலாவது வந்து கீழே ஸ்டார்ட் பண்ணுவோம். சரிதானே? நார்மலாக வந்துட்டு உங்களுக்கு தெரியும் எந்த கார் வந்து புஷ் ஸ்டார்ட் மாடல். சரிதானே? வந்துட்டு பட்டன் அமர்த்தினாலே வந்துட்டு ஸ்டார்ட் ஆயிரும். ஆனால் இது வந்து கீ போட்டு தான் வந்துட்டு ஒன் பண்ணணும். சரிதானே? ஸோ இந்த இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் வந்து அவுடின்ற அந்த என்ன சொல்கிறது சிம்பிள் போட்டிருக்காங்க. ஸோ அவுடி கியூ த்ரீ வந்து ஸ்ரீலங்காவில் இந்த கார்கள் எல்லாம் வந்து பயங்கரமான விலையாக இருக்கும், கோடிக்கணக்கில் விலையாக இருக்கும். நான் வந்து ஓட ஆசைப்பட்டிருக்கேன் வந்துட்டு, பட் அது நிறைவேறினது இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் வந்து யூரோப்பில் அது நிறைவேற போது பார்க்கலாம் வாங்க. ஸோ வந்து நாங்கள் இப்போ ஃபர்ஸ்ட்டுக்கு காரை அன்லாக் பண்ணுறோம். ஸோ இந்த சைட் வந்து நாங்கள் ஸ்ரீலங்காவில் ஏறி இருப்போம். பட் இந்த சைட் வந்துட்டு நான் இப்போ யூரோப்பில் ஏறி ஓட போகிறோம். கிட்ட கொண்டாங்கண்ணா, இங்கே கிட்ட கொண்டா அப்பா. ஸோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலேயே வந்து ஸ்டேரிங்கை பார்த்தாலே வந்துட்டு ஒரு ஆசையாக இருக்கு என்ன. ஸோ இதை பார்த்தாலே வந்துட்டு உண்மையிலேயே நிறைய பேர் வந்துட்டு யோசிப்பாங்க ஓடணும் அப்படின்னு சொல்லி. இந்த ஒரு கனவு வந்துட்டு எனக்கு நிறைவாக போகுது. அதுவும் யூரோப்பில் சில பேர் யோசிப்பீங்க உண்மையிலேயே வந்து கிருஷ்ணா உண்ட மனதைரியத்தை வந்து பாராட்டுறேன் அப்படின்னு சொல்லி. உண்மையிலே எனக்கு பயமா இருக்கு. ஏன்னு சொன்னால் எனக்கு தெரியல வந்து இப்போ இப்போ இடது பக்கம் ஸ்டேரிங் அப்படின்றப்ப வந்துட்டு நார்மலா எடுத்துட்டு போய் உள்ள ஹைவேல ஏத்துறதுன்றதே பெரிய ஒரு யோசனையா இருக்குது. பட் இதில் ஓட போறோம்ன்றது வந்து எனக்கு தெரியல. பட் பக்கத்து அண்ணன் இருக்கிறாரு தானே. ஸோ அந்த ஒரு நம்பிக்கையில நாங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ரைட், இப்போ நாங்கள் வந்துட்டு ஓட போகிறோம். ஸோ வந்துட்டு கடவுளை வேண்டிக் கொண்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ தானே ஏசப்பா நல்ல மாதிரி இந்த பயணம் முடியணும். ஸோ அண்ணாட வீட்டுக்கு இன்னும் நூற்றி இருபது கிலோமீட்டர் இருக்குது. ஸோ அவ்வளவு தூரமும் நாங்கள் ஓடுவோமா அப்படின்றது வந்து தெரியாது. பட் ஒரு ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் இருந்தாலும் ஓடணும் அப்படின்ற ஒரு ஆசை. ஸோ வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். சரியா? ஓகே, இப்போ வந்து நாங்கள் கீயை போட்டுட்டோம். ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு சீட் பெல்ட்டை போடுவோம். வந்து இங்கே பாருங்க, இப்போ இந்த பக்கம் இழுக்கிறேன்னு பார்த்தீங்களா? இதை பார்க்க வந்து உங்களுக்கு தெரியும் வந்து நல்லா தான் ஓடுவேன்னு சொல்லி. ரைட், ஓகே, இப்போ வந்து நாங்கள் கீயை போட்டுட்டோம். ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு சீட் பெல்ட்டை போடுவோம். வந்து இங்கே பாருங்க, இப்போ இந்த பக்கம் இழுக்கிறேன்னு பார்த்தீங்களா? இதை பார்க்க வந்து உங்களுக்கு தெரியும் வந்து நல்லா தான் ஓடுவேன்னு சொல்லி. ரைட், ஓகே, எனிவே சீட் பெல்ட்டை வந்துட்டு போட்டுட்டு நாங்கள் வந்து இப்போ காரை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சரி தானே? ஸோ இது வந்து ஹைப்ரிட் மாடல் தான். அண்ணாக்கு வந்து கொஞ்சம் கார் இது சீட்டை வந்து குறைச்சி விட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மேலுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுவோம். சரி தானே? ரைட், அட்ஜஸ்ட் பண்ணோம். ரைட், அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு வந்து முன்னுக்கு. இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். சரியா?
ஸ்டார்ட் பண்ணிக்கொண்டு ஓடைக்குள்ளேயே நான் நிறைய விஷயங்களை வந்துட்டு கார் சம்பந்தமாக வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ வந்துட்டு இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. உங்களுக்கு தெரியும் வந்து நார்மலாக அவுடி அப்படின்னு சொன்னாலே வேறு லெவலில் இருக்கும் வந்து. அந்த வகையில் வந்துட்டு இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஸ்டார்ட் பண்ணணுமா? பண்ணிட்டேன், ஆயிட்டா பண்ணணும். ரைட், ஓகே. சின்ன நார்மலாக அப்படி திருப்பினா ஓகே ஓகே ஆயிட்டா ஸ்டார்ட். உண்மையாவா? சத்தம் கேட்கலையே, கேட்காதான். ஓகே ரைட். அப்போ வந்து ஸ்டார்ட் ஆயிடுது வந்து ஒரு சின்ன ஒரு சத்தமுமே இல்லை வந்து. நாங்கள் இப்போ எடுக்க போகிறோம். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த பார்க்கிங்கில் நிற்கிது. ரைட், அதை வந்து நாங்கள் இப்படி கீழே தட்டி விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் வந்து பார்க்கிங் எடுபட்டோம். இப்போ நாங்கள் இதே அதே மாதிரி லைக் இப்போ இதே மாதிரி வந்து சுவிட்ச் அமர்த்தி கொண்டு இப்போ நாங்கள் கீரை போடுவோம். சரிதானே? டிரைவிங் மோடில் விட்டாச்சு. விட்டுட்டு வந்து எடுப்போம். எதுக்கு கொஞ்சம் பின்னுக்கு எடுத்து எடுப்போம். சரிதானே? ரைட்டாக வந்து ஓகே, நாங்கள் ரைட்டாக பின்னுக்கு எடுத்து போட்டு இப்போ டிரைவிங் மோடில் விட்டுட்டு எடுப்போம். சில நான் ஓடுறத பார்த்தா நினைப்பீங்க வந்து நான் இது ஃபஸ்ட் டைம் ஓடல அப்படின்னு மாதிரி. உண்மையிலே வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். பட் வந்துட்டு கார் ஓடின அனுபவம் ஒன்று இருக்குது அப்படின்றத மட்டும் உண்மை. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு லெவலில் இருக்குது. அப்படியே சும்மா ஒரு விரலால் சுழட்டலாம் போல இருக்கு வந்து. இதால் ஏற்றலாம் தாங்க, அப்படியே ஏறி போகிறானே. ஓகே, இப்போ நாங்கள் வந்து ஏற்ற போகிறோம். சரிதானே? ஹைவேக்கு வந்து கடவுளே கடவுளே ஓட்டுவா லொக்கா டோர் வந்து அந்த சத்தம் தான் கேட்டேன். இப்போ டுமி ரெண்டு. ஓகே, மர்றா மர்றா மர்றா. ரைட், நாங்கள் இப்போ வந்து ஹைவேக்கு வந்து ஏற்றிட்டோம் வந்து. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ என்ன சொல்றது, அது ஓடுவோம் படிப்படியா. ஏ நீங்கள் சும்மா போயிடலாம். ஆ அப்படி ஒன்று இருக்குதா? கடவுளே, அண்ணா சொல்ற ஸ்பீடாக போச்சு. ரைட், ஓகே. எனிவே அப்போ நாங்கள் ஸ்ரீலங்காவில் வந்துட்டு இடது பக்கம் தான் நார்மலாக ஓடிக்கொண்டிருப்போம் வந்து. ஓவர்டேக்கிங் வந்துட்டு ரைட் சைடாக இருக்கும் வந்து. பட் இங்கே வந்து வலது பக்கம் வந்துட்டு நார்மலாக ஓடிட்டு இருக்கணும் வந்து இடது பக்கம் தான் வந்து ஓவர்டேக் பண்ணுவாங்க. ஸோ வந்துட்டு இது வந்து அன்லிமிட்டெட் ஹைவே அப்படியாண்ணா? ஓகே. ஸோ வந்து நான் இப்போ போகிற வேகம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றி எட்டு. இதில் இந்த டிஸ்பிளேல வேகம் விழுத்துல விழாதா? விழாதானே? ஓகே ரைட். இப்போ வந்து நூற்றி பதினாறில் போகுது வந்து. ஆனால் இந்த ஹைவேல கடன் ஸ்பீடாக தான் வாராங்க. இல்லை பின்னுக்கு முக்குத்தனா வாராங்க இல்லையா? ஓடத்தான் இருக்குது இன்றைக்கு. ம் ஸோ இதில் வந்துட்டு நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. அங்கிள் வந்து சொல்லக்குள்ள வந்து நான் நம்புறேன் இல்லை. அங்கிள் வந்து சொல்லுவார் எப்படின்னு சொன்னால், இதில் வந்து அந்த டெம்போவில் வந்துட்டு அந்த வேகத்தை தான் செட் பண்ணி விட்டுட்டு பேசாமல் இருப்பேன், அது பாட்டுக்கு ஓடிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி. பட் வந்து அது உண்மைதான். இங்கே வந்து நான் அண்ணாக்கு பக்கத்துல இருந்து பார்த்த அப்புறம் அதை வந்துட்டு ரியலைஸ் பண்ணி நான் எப்படின்னு சொன்னால், இதுல வந்து இப்போ லைக் வந்து இப்போ நூறு வேக கட்டுப்பாடு இருக்குது அப்படின்னு சொன்னா நாங்கள் இதை நூறுல செட் பண்ணி விட்டுட்டு பேசாம இருந்தோம் அப்படின்னு சொன்னா அது ஆட்டோமேட்டிக்கா ஓடிக்கொண்டிருக்கும். ஈவன் வந்து ஸ்டேரிங் கூட நாங்கள் பிடிக்க தேவையில்லை. பட் வந்து ஒரு ஒரு கொஞ்சம் தூரம் போயக்குள்ள ஒரு சின்ன ஒரு ஷேக் உண்டாயக்குள்ள அதுல வந்துட்டு அலாம் அடிக்கும், நீங்க ஸ்டேரிங் இருக்கா பிடிங்க அப்படின்னு மாதிரி. ஸோ லைட்டாக வந்துட்டு பிடிச்சிட்டோம்னா ஓகேன்னு சொன்னா இது வந்துட்டு டெஸ்லா காரில் வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு ஓடி முடிக்கிறது சார் தானே. இது வந்துட்டு அவுடி, பட் வந்து அதில் ஒரு அப்படியான ஒரு ஆப்ஷனுமே வந்து இருக்குது சார் தானே. ஸோ அதை விட சொல்லணும் அப்படின்னு சொன்னால் வந்து என்ன சொல்றது, நிறைய நிறைய விஷயங்கள் இருந்தா. ஸோ இதில் வந்து நெவிகேட்டர் விழுந்தோன்னு இருக்குது. அதே மாதிரி இங்கால இந்த டிஸ்பிளேலையுமே வந்துட்டு நெவிகேட்டர் வந்துட்டு காட்டி கொண்டு இருக்குது. ஸோ இந்த நெவிகேட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாக ஸ்ரீலங்காவில் வந்து நாங்கள் லைக் வந்து இப்படி டேட்டா வந்துட்டு ஹாட்ஸ்பாட் மூலமாக வந்துட்டு வைஃபைக்கு வந்துட்டு கனெக்ட் பண்ணி அந்த மாதிரி ஏதாவது செய்யணும் சார் தானே வந்துட்டு பார்க்கணுமாக இருந்தால். ஆனால் இதுக்கு வந்து எல்லாத்தையும் சிம் போடணும். ஆனால் இதுக்கு நீங்கள் சிம் ஒன்றும் போடல தானே, என்ன ஆட்டோமேட்டிக்காக கார்லேயே அப்படியே எடுக்கும். என்ன என்ன காரில் வர்றது தானே அப்படியே, ரைட். அந்த மாதிரிக்கு வந்துட்டு கார்லேயே வந்துட்டு வரும். நெவிகேட்டரில் நாங்கள் போக போகிற இடத்த வந்துட்டு சர்ச் பண்ணி விட்டோம் அப்படின்னு சொன்னால் ஓகே. ஸோ இதுலேயே வந்து சகல விஷயங்களும் காட்டும். உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அடுத்த பெட்ரோல் செட் வந்துட்டு இன்னும் மூன்று நிமிஷத்துல அஞ்சு தசம் நாலு கிலோமீட்டர்ல வருது அப்படின்ற மாதிரி விஷயம் காட்டுது. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாம் காட்டும். ஸோ நாங்கள் ஓட போகிற வழி கூட வந்துட்டு இப்போ நாங்கள் வந்துட்டு போயிட்டு வலது பக்கமாக பிரிக்கணும் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு முதல்ல வந்து காட்டும், ரைட். நீங்கள் இதில் முன்னுக்கு இவ்வளோ தூரத்தில் வந்தா ஐயா வலது பக்கம் வந்துட்டு பிரியணும் அப்படின்ற மாதிரி. முக்கியமான விஷயம் வந்துட்டு முன்னுக்கு போகிற வாகனத்துக்கும் எங்களுக்கும் வந்து இருக்கக்கூடிய அந்த இடைவெளி. ஸோ அந்த இடைவெளி வந்துட்டு ஒரு அளவாக மெயின்டைன் பண்ணணும். நாங்கள் அதை மெயின்டைன் பண்ணாலுமே வந்து இந்த கார் வந்து ஒரு அலாம் பண்ணி வந்துட்டு காட்டும் எங்களுக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் போகிற இடைவெளி வந்துட்டு காணாது, நீங்கள் கொஞ்சம் கூட்டுங்க அப்படின்ற மாதிரிக்கு காட்டும். ஸோ வந்துட்டு காட்டு அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கான அந்த ஆக்சிடென்ட் படக்கூடிய அந்த விகிதங்கள் வந்து உண்மையிலேயே குறைவுன்னு சொல்லலாம் இப்படியான கார்கள் வந்துட்டு இருக்கிறபடியா. சேம் டைம் வந்து இப்போ நாங்கள் ஓவர்டேக் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் இந்த கண்ணாடியை பார்த்து வந்து நாங்கள் ஓவர்டேக் பண்ணுவோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கண்ணாடியில் கூட நாங்கள் வந்துட்டு பார்க்காட்டிலுமே இதில் வந்து ஒரு ஒரு லைட் ஒன்று இருக்குது சார். இந்த லைட் வந்து நார்மலாக நாங்கள் இப்போ வந்துட்டு ஓவர்டேக் பண்ண போகிறோம்னு சொன்னால் சிக்னலில் போட்டு ஓவர்டேக் பண்ணலாம். இந்த இப்போ பாருங்க அந்த லைட் வந்துட்டு பத்துது எடுக்கல. அது காரணம் என்னன்னு சொன்னால் வாகனம் வந்தால் இந்த லைட் வந்துட்டு அதாவது அந்த சென்சர் மூலமாக ஆட்டோமேட்டிக்காக பத்தும். ஸோ வந்துட்டு நாங்கள் ஓவர்டேக் பண்ண முடியாது, ரைட். இப்போ வந்து ஓவர்டேக் பண்ணலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சாரி இங்கே பாருங்க, நான் இப்போ ஓவர்டேக் பண்ணுற சிக்னல் இந்த பக்கத்தை தட்டுன்னு பார்த்தீங்களா அந்த ஞாபகத்தில், ரைட். ஓகே என்னடா பாய் ஏன் என்ன நிற்கிது, ரைட் சரியா, ரைட். இப்போ நான் வந்து சிக்னலை போட்டுட்டு ஓவர்டேக் பண்ணுவோம், ரைட். அது நிற்கல, இது ஸ்டேரிங் இது ஏய் இல்லை பாய், ரைட் ஓகே. கொஞ்சம் பிரச்சனை தான் டக்குன்னு மாற. இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நான் இப்போதான் ஓடுறேன்னு சொல்லி. இப்போ இதையாவது பார்த்து நம்புங்க. ஏய் நான் கீழே பிடிச்சா வந்துடுறேன் ஐயா. ஓகே ரெண்டு பக்கம் தலையும் பாறாங்க வேற என்ன டேய் விடுங்கடா என்ன அலையும் மாறானே என்ன நூற்றி நாற்பதுல போக கலைச்சிட்டு வராங்க. இது அன்லிமிட்டெட் தானே? ஓகே. நாங்கள் அந்த ரெக் வந்துட்டு அதாவது டிபார்ச்சர் எல்லாம் வந்து இருக்குது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ரெக்கை வந்துட்டு மிஸ் பண்ணுறவங்கால அப்படின்னு சொன்னால் வந்துட்டு இந்த டிபார்ச்சர் எல்லாம் வந்துட்டு அடிக்கும். ஸோ வந்து நாங்கள் இப்போ மெட்ட ரெக்குக்கு மாறுவோம், அந்த ரெக்கால போவோம். என்ன சொன்னால் எங்களை விட ஸ்பீடாக போகிறவங்கள நாங்கள் போக விடுவோம். ஸோ நானே போகிறேன் இப்போ வந்துட்டு நூற்றி எண்பதில். ஸோ அதையும் தாண்டி வராங்க எங்கால சைட்டால். அந்த மாதிரி வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்துட்டு இருக்குது. ஸ்பெஷலி வந்து சொல்லணும் அப்படின்னு சொன்னால் வந்து பாட்டு உண்மையிலேயே அவுடிக்கு வந்த செட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போட்டால் வேற லெவலில் இருக்கும். வந்து சவுண்ட் சிஸ்டம் வந்து முன்னுக்கு போகிறவங்க வந்துட்டு ஸ்லோ பண்ணுறான். ஸோ வந்துட்டு நாங்கள் ஸ்லோ பண்ணி போவோம். ஸோ ஹைவேல வந்துட்டு சரியான மாதிரிக்கு கவனமாக இருக்கணும் வந்துட்டு நினைக்கிற மாதிரி விளையாட்டு இல்லை. ஸோ அங்கிள் வந்து எங்களோட அங்கிள் அடிக்கடி சொல்லுவார் வந்து இங்கே யூரோப்பில் முக்கியமாக வந்துட்டு எங்கே வேணாலுமே டிரைவிங் பண்ணும்போது வந்து மூன்று கண்ணாடி, ரைட், இந்த இடது பக்கம் வலது பக்கம் அண்ட் வந்துட்டு இந்த கண்ணாடி. ஸோ இது மூன்றுமே வந்துட்டு கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்துட்டு அங்கிள் சொல்லுவார். அதை வந்து இங்கே வந்த அப்புறம் தான் நான் வந்து ரியலைஸ் பண்ணுறேன், சரிதானே? ஸோ அந்த மாதிரிக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் இப்போ ஓடிட்டு போகிற விதம் வந்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு எனக்கு தெரியல. பட் வந்து பார்க்குற நீங்கள் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நார்மலாக வந்துட்டு நான் ஸ்ரீலங்காவில் கார் ஓடுறது வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும் வந்து. அப்போ அதால் நான் கார் ஓடுறேனா அப்படின்னு கேட்டு நான் வந்துட்டு பெருமைப்படவோ அதுக்காண்டி வந்துட்டு கேட்கல. பட் இருந்தாலும் யூரோப்பில் வந்துட்டு லெஃப்ட் சைட் ஸ்டேரிங் இருக்கிற ஒரு பக்கத்தில் வந்துட்டு நான் வந்து மூன்றாவது நாளே வந்துட்டு அதுவும் உள்ளூர் கேம் இல்லை வந்து ஹைவேல வந்துட்டு அதுவும் வந்து இந்த ஸ்பீடை வந்துட்டு கூட்டுவோம். ஸோ இந்த ஸ்பீடில் வந்துட்டு நாங்கள் ஓடுறோம் அப்படின்றப்போ வந்துட்டு அது ஓகேவா இருக்குதா உங்களுக்கு அப்படின்றது வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காருக்குள்ள அதாவது ரெண்டு பக்கமுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த டெம்பரேச்சர் கண்ட்ரோல் இருக்குது. அதாவது வந்துட்டு இப்போ இங்கால உள்ள ஆளுக்கு வந்துட்டு கொஞ்சம் குளிர் தேவை, அங்கால உள்ள ஆளுக்கு வந்துட்டு ஓவரா குளிருது அப்படின்னு சொன்னால் இப்போ நான் வந்துட்டு கொஞ்சம் கூல் பண்ணுற மாதிரிக்கு இதால் வந்துட்டு செட் பண்ணி நான் வந்து ஏசியை வந்து லோவில் விடலாம். ஸோ அதே மாதிரி ரைட் சைடு இருக்கிற ஆள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு அவருக்கு கொஞ்சம் வெக்க தேவை அப்படின்னு சொன்னால் அவர் வந்துட்டு கூட்டி ஹையில் விட்டாருன்னு சொன்னால் அவருக்கு கொஞ்சம் வெக்க வரும். ஸோ அந்த மாதிரிக்கு டெம்பரேச்சர் கண்ட்ரோல் வந்துட்டு இருக்குது. மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு என்ன நான் சொல்லலாம், உங்களோட காரை பற்றி நீங்கள் தான் சொல்லணும். எனக்கு எனக்கு ஸோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இப்போ அண்ணா சொன்னதை வச்சு நான் சொல்கிறேன் வந்து இதில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதாவது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு ஓடுறது வந்து ஸ்போர்ட்ஸ் மோ ஸ்போர்ட்ஸ் மோட் அப்படி நிறைய மோடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். சேம் டைம் வந்து நாங்கள் பேட்டரிக்கு வந்துட்டு சார்ஜ் பண்ணிட்டு வந்து ஒரு பேட் பேட்டரியில் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபிஃப்டி சிக்ஸ்டி கிலோமீட்டர்ஸுக்கு வந்து பேட்டரியில் மட்டும் ஓடலாம் அப்படின்னு மாதிரி வந்து சொல்லியிருந்தார். அது போக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் ஒரு இடத்துல போயிட்டு பார்க் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் இதில் ஆட்டோ பார்க்குன்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். அதை வந்துட்டு நாங்கள் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் கார் வந்துட்டு ஆட்டோவாகவே வந்துட்டு பார்க் பண்ணும் அப்படின்ற மாதிரி வந்து அண்ணா வந்து சொல்லியிருந்தார். ஸோ அந்த அடிப்படையில் நான் அவரை கேட்டு தெரிஞ்ச வந்து சொல்லியிருக்கேன் சார் தானே. உண்மையிலே வந்து யூரோப்பில் ஃபர்ஸ்ட் டைம் காரோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வேற லெவலில் இருக்குது. ஸோ வந்துட்டு ரோட்டை பாருங்க, வந்துட்டு முன்னுக்கு பயங்கர ஸ்பீடாக வந்துட்டு கார்லாம் போய் கொண்டிருக்குது. ஈவன் நாங்களுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றி முப்பதுல வந்து போயிட்டு இருக்கோம் வந்து. இப்போ இன்னுமே வந்துட்டு கூட்டப்புறம் கூட்டலாம் தானே என்ன? யா, ஸோ வந்துட்டு நாங்கள் இப்போ வேறு ஓவர்டேக் பண்ணி போவோம். நேற்று அண்ணா என்னைய ஏற்றிட்டு வந்துட்டு இருநூறு இருநூற்றம்பதுல எல்லாம் வந்து ஓடினார். அப்போ எனக்கு வந்துட்டு சரியான பயமாக இருந்துச்சு வந்து ஃபர்ஸ்ட் டைம். ரைட், இங்கே வந்துட்டு கோன் அடிக்கக்கூடாதாம். என்ன நான் இப்போ கோன் அடிச்ச காரணம் வந்துட்டு நான் ஓவர்டேக் பண்ணிட்டு போய்க்குள்ளே வந்து முன்னுக்கு போகிறவங்க வந்துட்டு சிக்னல் போட்டான். அப்போ சம்டைம் எடுத்துட்டாலும் அப்படின்னாக்காண்டி நான் கோன் அடித்தேன். பட் வந்துட்டு அண்ணா சொன்னார் கோன் அடிக்கக்கூடாதுன்னு. ஆனால் என்ன பின்னுக்கு வந்தவன் எல்லாம் கோன் அடிச்சவனே என்ன ஒரு ஒரு டேஞ்சரஸான சுச்சுவேஷன்டேக்குள்ள நார்மலாக நாங்கள் சொல்லலாம் தானே, இப்போ அதுக்கு தானே.
அதுக்கு அடிக்கலாம், ஆனா நார்மலாக
ரைட், ஓகே. அந்த மாதிரிக்கு வந்து அண்ணா சொல்கிறார் வந்து ஹைவேல ஃபோன் அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. பட் வந்து நான் அடிச்சிருந்தேன்னு சொன்னால் அவருக்கு ஒருக்கா நோட்டிஃபை பண்ணுவோமேன்னு சொன்னால் நான் வந்து ஓவர்டேக் பண்ண வரேன் அப்படின்னு சொல்லி. சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வேறு நிறையவே ஆப்ஷன்ஸ் இருக்குது வந்துட்டு. ஸ்ரீலங்கா நம்ம ஒரு காருக்கும் இதுக்கும் வந்து என்ன சொல்கிறது, கிட்ட கூட வந்துட்டு சொல்ல தேவையில்லை. இந்த ஸ்பீட் வந்து ஒன் ஃபிஃப்டியில் போகுது இப்போ வந்துட்டு. ஈவன் டூ ஹண்ட்ரட் கூட போகலாம். பட் வந்து நாங்கள் புதுசாக ஒரு நாங்கள் அதிகமாக வந்துட்டு ஆசைப்படுறது அழகும் இல்லை. அண்ட் வந்துட்டு இதை பார்த்தா எங்களோட வீட்டுக்காரர் வந்துட்டு பயப்படுவாங்க. முக்கியமாக அந்த விஷயம் ஒன்று நாங்கள் யோசிக்கணும் சார் தானே. சில பேர் வந்து யோசிப்பீங்க நீங்கள் ரைட், நீ வந்து இப்போ ஹைவேல தானே நேராக ஸோ வந்துட்டு மிதிச்சிட்டே இருப்ப, ஸோ வந்துட்டு பெண்டுகள் வரைக்கும் என்ன செய்கிற அப்படின்னு பார்ப்போம் வந்து. ஸோ கண்டிப்பாக பெண்டுகள் வரைக்குள்ளேயும் நாங்கள் பார்க்கலாம் வந்துட்டு என்ன மாதிரி அதை நாங்கள் வெட்டி கையாளுறோம் அப்படின்றதையும் வந்து பார்ப்போம். ஸோ வந்துட்டு இப்போ நாங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு இன்னும் தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ் வந்துட்டு போக வேண்டியிருக்குது. என்ன சொல்கிறேன், அண்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து இந்த மேப்பிலேயே வந்து நான் ஆல்ரெடி வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருப்பேன் நினைக்கிறேன் வந்துட்டு. அதாவது அந்த ஸ்பீட் கண்ட்ரோல்ஸ் அது வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்து விழும். அதாவது இந்த ரோட்டில் வந்து ஸ்பீட் கண்ட்ரோல் வந்து அன்லிமிட்டெட் அப்படின்னு சொல்லி காட்டுது. நாங்கள் தாராளமாக எவ்வளோ வேகத்துலேயும் ஓடலாம்னு சொல்லி. சில ரோடுகளில் வந்துட்டு நூறு, நூற்றி முப்பது, தொண்ணூறு அந்த மாதிரி வந்துட்டு போட்டிருப்பாங்க சரிதானே. ஸோ அதில் நாங்கள் கடைப்பிடிச்சு வந்துட்டு ஓடணும். அதை வந்து நாங்கள் அதுதான் பார்க்கணும் இல்லை, இந்த டிஸ்பிளேல வந்துட்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இப்போ நான் வந்து நூற்றி அறுபதுல போகிறேன், தெரியுதா ஸ்பீட்? ஆனால் உண்மையிலேயே வந்துட்டு இந்த இடத்துல நான் ஓடுறேன் தைரியமா அப்படின்ற அப்பால வந்து அண்ணாட ஒரு தைரியத்தை தான் வந்து நான் பாராட்டணுமேன்னு சொன்னா எனக்கு தந்துட்டு ஆள் வந்துட்டு பக்கத்துல இருக்கிறார். நான் இங்கே சைட் எடுத்துட்டேன்னு சொன்னா பின்னுக்கு வாராங்க நிறைய பேர் கெட்டு அடிச்சு விட சொல்லி. ஸோ வந்துட்டு விடுவோம், அவங்கள விட்டு போட்டு நாங்கள் எடுப்போம், பிரச்சனை இல்லை. அண்ட் வந்துட்டு நாங்கள் வீடியோவில் எங்கள் காய்ச்சிட்டு போகிறபடியாக கொஞ்சம் கன்சன்ட்ரேட் பண்ணி ஓடணும் வந்து. ஸோ அதால் ஓரளவு ஓரளவு நூறு நூற்றி இருபதுல போகும் வந்து. ஆக சுலவாக போகவே இல்லை அது வந்து ஹைவேல.
ஆஹ் உண்மையிலேயே வந்து எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு இங்கே யூரோப்லேயே வந்து நிறைய பேர் வந்து இருக்காங்க நிறைய காலமாக. என்ன சொல்கிறது, லைசன்ஸ் எடுக்காமல் அதுகளுக்கு கொஞ்சம் ரிஸ்கியா அண்ட் வந்துட்டு காரோட எல்லாம் வந்து பயப்படுறவங்க. அதுக்காண்டி அதில் குறை அண்ட் இல்லை வந்து. அப்படி இருக்கும்போது வந்துட்டு ஸ்ரீலங்காவில் வந்து நாங்கள் மூன்றாவது நாளே வந்து கார் ஓடுறதுக்கு வந்துட்டு எங்களை கடவுளை ஆசீர்வதிச்சுக்கார் அப்படின்னு சொன்னால் நாங்கள் கடவுளுக்கு நன்றி சொல்லணும். அதுவும் வந்து இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சூறு யூரோ ஆயிரம் யூரோக்கே வந்து கார் இருக்குதாம். ஆனால் நாங்கள் ஓடுற இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பயங்கரமான விலை. பயங்கரமான விலை மீன்ஸ் வந்து இப்போ என்னைய பொறுத்த வரைக்கும் வந்து இது விலை வந்து இப்போ அண்ணா கிட்ட அண்ணா வந்து சொல்லுவார் வந்து எப்படின்னா, இல்லைடா இது வந்து நார்மல் தான், நீங்கள் இதை விட இன்னும் நிறைய கார்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி. பட் எனக்கு வந்து இது வந்து பெரிய ஒரு விலையான கார் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஓவர்டேக் பண்ணண்டா அவரு? ஆ ஏ நீங்கள் ஸ்லோவாக போக சொன்னீங்க. ஓகே, அவனோட அளவாக தான் போகிறான். ஸோ அந்த மாதிரிக்கு வந்துட்டு உண்மையிலேயே சந்தோஷமா இருக்குது வந்து. எல்லா விஷயங்களுமே வந்து படிப்படிப்படியாக லைஃப்பில் வந்துட்டு நிறைவேறி கொண்டு இருக்குது வந்து. யூரோப்புக்கு வந்தா இருக்கட்டும், இந்த பாருங்க நேற்று கொழுண்டு போயிருந்தோம், இன்றைக்கு மறுபடியுமாக வந்துட்டு ஜெர்மனுக்கு வாரம் வந்து நைட்டுக்கு சுவிஸுக்கு போகிறோம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரான்ஸுக்கு போவோம், பெல்ஜியம் போவோம். ஸோ அப்படி வந்துட்டு ஸ்பெயினுக்கு போவோம், நிறைய இடங்கள் நிறைய இடங்கள் இத்தாலி போவோம் வந்து. ஸோ யூரோப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நார்மலாக நாங்கள் இப்போ லண்டனுக்கு விசா போட்டு வரோம், கனடாவுக்கு விசா போட்டு போகிறோம், அமெரிக்காவுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த நாடுகளுக்கு மட்டும்தான் போகலாம் வந்து. அங்கால மிஞ்சி போனால் ஒரு ஒன்று ரெண்டு நாட்டை பார்க்கலாம். ஆனால் யூரோப்புக்கு வந்துட்டு நாங்கள் விசா போட்டு வந்தோம் அப்படின்னு இது என்ன டொயின் டொயின் நாங்கள் கோட்டுக்கு நடுவாலாம் நான் போகிறேன்டாப்பா. அப்போ யூரோப்புக்கு யூரோப்புக்கு நாங்கள் விசா போட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் நிறைய கண்ட்ரிஸ் வந்துட்டு எங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் வந்து. ஸோ அந்த வகையில் வந்து நாங்கள் எப்பயுமே வந்து கடவுளுக்கு நன்றி உடையவங்களா வந்துட்டு இருக்கணும், சரிதானே? ஸோ இந்த டைமில் நான் எங்களோட வீட்டுக்காரருக்கு ஒரு கோல் ஒன்று அடித்து வந்துட்டு காட்டுவேன் வந்து. ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே நித்திர கொண்டு இருப்பேன். அப்பாவுக்கு ஒரு காரணம் அண்ணா உங்களோட ஃபோனில் இந்த அடிங்க இருக்கா ஆள்கிட்ட ரியாக்ஷனை கேட்போம். உங்களோட ஃபோனில் இந்த அடி நம்பர் இல்லையா? நம்பர் இல்லையா? ஓகே, ஆள் முழிப்பா இருப்பார், நம்பர் இல்லை. ஓகே, எந்த ஃபோனில் இருக்குது. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊரில் மாதிரி இல்லை வந்து. ரோட்ல எல்லாம் வந்துட்டு ஃபோன் எடுக்க, அதாவது ஃபோன் எடுத்தா வந்துட்டு யார் தெரியா போகுது, போலீஸ் நிற்க போகிறோம் அப்படின்லாம் நீங்கள் யோசிக்க கூடாதுன்னு சொன்னால் ஓட்டோ கேமரா சிஸ்டங்கள் இருக்குது. அதெல்லாம் ஓட்டோவை வந்துட்டு பிடிச்சி போட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு ஃபைன் பில்லை வந்துட்டு அனுப்பி விட்ருவாங்க. அப்புறம் வந்துட்டு எல்லாம் சிக்கலாக போயிடும். ஃபைனை ஃபைனை கூட கட்டிட்டு போகலாம், ஆனால் லைசன்ஸுக்குமே வந்துட்டு பிரச்சனை ஆயிரும், சரி தானே? ஸோ அப்படியான விஷயங்கள் எல்லாம் இருக்குது வந்து. ஸோ அதால் நாங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் வந்துட்டு இங்கே ஃபோனுகள் யூஸ் பண்ணுறதை குறித்து. அண்ட் வந்துட்டு ஃபோன் யூஸ் பண்ணுறதுமே வந்து டேஞ்சர் தான். ஏன்னு சொன்னால் பயங்கரமான ஸ்பீடில் வந்துட்டு போய் கொண்டிருக்கும்போது வந்து ஒரு சின்ன ஒரு விஷயம் நடந்தாலே வந்துட்டு பாரிய விளைவுகளை கொண்டு கொண்டு வந்து விட்டுடும். ஆனால் இந்த காரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு என்ன சொல்கிறோம், உண்மையிலேயே வந்து ஒரு சேஃப்டி மோட் தான் மோடுன்னு தான் சொல்லணும் வந்து. நிறைய விஷயங்களை வந்துட்டு இண்டிகேட் பண்ணிக்கொண்டே இருக்கும் வந்து. லைக் வந்து நாங்கள் ஸ்பீடாக போயக்குள்ள அண்ட் வந்துட்டு முன்னே போகிற வாகனங்களுக்கும் எங்களுக்குமான இடைவெளி வந்துட்டு போதாமல் இருக்கக்குள்ள, நாங்கள் டிப்பாச்சர் அதாவது வந்துட்டு கோட்டை தாண்டி போயக்குள்ள அப்படியான நிறைய விஷயங்களை வந்துட்டு அலாம் அடிச்சு காட்டுறால எங்களுக்கு ஓகேவா இருக்கும் வந்து. ஸோ முன்னுக்கும் கொஞ்சம் காட்டுங்கண்ணே. உண்மையிலேயே பெரிய விஷயமா இருக்குது வந்து. இப்போ நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்பது மணி. ரோட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியாது வந்து. எங்களோட ஊரில் பின்னேரம் ஒரு ஆறு மணி மாதிரிக்கு வந்துட்டு இருக்கும் அந்த ஃபீல் வந்து. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ஊரில் வந்து ரோடுகளில் வந்து நாயல் பூனைகள் எல்லாம் குறுக்க வரும். ஹைவேல வந்துட்டு அப்படி வர்றது இல்லை. பட் இருந்தாலும் இங்கே எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கான வாய்ப்புகள் அறவே இல்லை அப்படின்னு சொல்லலாம் வந்து. இருக்குதா சில அண்ணா சொல்றாரு வந்து இங்கே வந்து மான் பண்டிகை குறுக்க வரும் அப்படின்னு சொல்லி. நான் அதுக்காண்டி தான் வந்து சொல்லியிருந்தேன் வந்து ஒப்பிட்டளவில், அதாவது ஸ்ரீலங்கால வந்து அது வந்து வித்தியாசம். பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கண்ட அளவில் அப்படியான ஒன்று நடக்கல. ஆனால் அதில் இந்த கதை வந்த கூட காரணம் அதில் அந்த மான் இந்த படம் வந்து போட்டிருந்தோம் என்ன. ஸோ அதால நான் அந்த கதை கூட வந்தது எனக்கு வந்து. ஸோ நாங்கள் இப்போ நூற்றி ஐம்பது, அதாவது one fifty kilometre per hour ஸ்பீடில் வந்துட்டு போயிட்டுருக்கோம். அதுவும் வந்து வீடியோவில் காய்ச்சி காய்ச்சி வந்துட்டு போயிட்டுருக்கோன்ற போது வந்து அது இன்னுமே பெரிய விஷயம் வந்து. ஸோ இன்னும் வந்து நைன்டீன் கிலோமீட்டர்ஸ் தூரம் வந்து நாங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக போகணும். நான் வந்து ஆரம்பத்தில் செஞ்ச கூத்துல பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் வந்து. பொதுவாகவே என்ன நான் சொல்லணும் இல்லை, உங்களுக்கு தெரியத்தானே வேணும் வந்து. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லி வந்தேன். ஏன்னா நான் யூரோப்புக்கு வந்தே மூன்று நாள் தான். வீடியோஸ் நீங்கள் கணக்கை பார்த்துருப்பீங்க. ஆனால் இது வந்து மூன்றாவது நாள் நாங்கள் வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் வந்து. ஏதோ நான் பாட்டுக்கு பெரிய கனகாலமாக ஒரு டிரைவர் மாதிரி போகிறேன் ஐயா. ஓகே இருக்கா நான் ஓடுறது? உங்களை திரும்பி கூட பார்க்கலாம். ஏன்டா இப்போ பயங்கர ஸ்பீடாக போகிற வழியாக கொஞ்சம் ஸ்டேரிங் திரும்பிச்சேன்னு சொன்னால் சிக்கலாயிரும். இந்த டிப்பாச்சர் இல்லாமல் நிப்பாட்டி வைக்கலாம் போல. நிப்பாட்டலாம் தானே? அது நிப்பாட்ட தேவையில்ல, அங்கே ஆட்டோமேட்டிக்காக நிப்பாட்டிலாதா? ஆஹா வா, ஸ்பீட் வந்து கூடிட்டு நூற்றி அறுபது தாண்டி போகுது. அமர்த்த சொல்றேன். இப்போ நான் வேற யாருன்னா பயந்து சொல்லுவாங்க, வேணாம் ஐயா குறைச்சி போங்கன்னு. இந்த ஆள் பக்கத்துல இருந்து அமர்த்துங்க ஐயா அமர்த்துங்க ஐயான்றது நல்ல ஆள் தாண்டாப்பா. ஷாடிக்கு இந்த மூடி எஞ்சவன் பாய் வாரது. ஓகே, ஸோ வந்து என்ன சொல்றது, நாங்கள் ஸ்ரீலங்காவில் ஓடிட்டு வந்தாலும் சில விஷயங்களை எங்களால் அவாய்ட் பண்ணல. அதாவது ஒரு டூ த்ரீ டேஸுக்கு வந்துட்டு அந்த ஒரு தன்மை வந்து இருக்கும். அதாவது அந்த அந்த கோன் அடிக்கிற அப்படின்ற ஒரு தன்மை வந்துட்டு இருக்கும். அதுவும் வந்து நான் சும்மா சும்மா கோன் அடிக்க மாட்டேன். யாரும் வந்து என்ன சொல்றது, அவங்க வந்து ஓவர்டேக் பண்ண ட்ரை பண்றாங்க அப்படி இல்லைன்னு சொன்னா வந்துட்டு திடீரென குறுக்க வந்துட்டு க்ரோஸ் ஆகுறாங்க அப்படின்னு சொன்னா அவருக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்களுக்கு ஒருக்கா இண்டிகேட் பண்ணணும் அப்படின்னு மாதிரி தோணும். பட் அண்ணா வந்து சொல்றாரு நோ, அப்படிலாம் அவங்க வரமாட்டாங்க இங்கெல்லாம் அவ்வளோ. சரி, இப்போ உதாரணமா பாருங்களேன், இப்போ நான் வந்து புதுசாக ஓடிட்டு வரேன் சரிதானே. இப்போ அவங்களுக்கு தெரியுமா நான் வந்து புதுசாக ஓடிட்டு வரேன்னு சொல்லி? அவன் வந்து என்ன ஒரு நல்ல ஒரு டிரைவர் தான் நினைச்சிட்டு அவன் ரோட்ல பயணிப்பான்.
அண்ட் வந்து நாங்கள் வரும்போதே இன்டர்நேஷ்னல் லைசன்ஸை வந்துட்டு எடுத்துட்டு வந்தது நல்ல அமர்த்தியா. ஹெட்லைட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு ஒன்றாயிரமாம். ஸோ வந்துட்டு நான் போடையில். ஸோ ஜெர்மன் தெரியும் உங்களுக்கு, கார் ப்ரொடக்ஷன் கண்ட்ரி. ஸோ இங்கே வந்து கார் எல்லாமே வந்து பயங்கர மலிவு அண்ட் வந்துட்டு விலையான கார் விலை மலிவாகவும் வந்துட்டு கார் ஓடலாம். ஸோ வந்துட்டு கார் ஓட ஆசைப்படுறவங்க வந்து இங்கே ஜெர்மனுக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் சொந்தமாகவே வந்துட்டு குறைஞ்ச விலையில எல்லாம் வந்துட்டு கார் வாங்கி ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். சரிதானே? அண்டு வந்து வேற என்ன சொல்றது, வந்து வடிவேலு சொன்ன மாதிரிக்கு வந்து அது வந்து அது வந்து அப்படின்னு மாதிரி தான் வந்து சொல்லணும். ஸோ வந்து நாங்கள் போவோம், ஓவர்டேக் பண்ணி போவோம். வந்து அங்கால உள் ரோட்டுகள் பெண்டுகள் வரும்போது கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் நான் பக்கங்கள் சிலோல மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் வந்து அண்ணன் நம்பி தந்திருக்கேன். ஸோ அந்த நம்பிக்கையில் வந்து நான் அவர்களை ஒப்சர்வ் பண்ணி வந்து, அதாவது என்ன மாதிரி போகணும் அப்படின்றதில் கொஞ்சம் ஒப்சர்வ் பண்ணி வந்துட்டு ஓட வேண்டிய ஒரு கடமைப்பாடு எனக்கு இருக்குது. ஆனால் உண்மையிலேயே வந்து ஹாப்பியாக இருக்குது வந்து. அதுவும் வந்து ஃபர்ஸ்ட் டைம் யூரோப்பில் வாகனம் ஓடுறதே பெரிய விஷயம். அதுவும் வந்து அவுடி கார் வந்து உண்மையிலேயே ஹாப்பியாக இருக்குது வந்து. இந்த ஒரு மொமெண்ட்டில் நான் ஃபீல் பண்ணுற அந்த ஹாப்பினஸ் அதை வந்து வார்த்தையால் டிஸ்கிரைப் பண்ண முடியாது. வேறு லெவல் சந்தோஷமாக இருக்குது. ரைட், வாராங்க சீமானாக்கள் விடுவோம், சைட் பண்ணி போட்டும். ஓகே, நாங்கள் வந்து இந்த இடத்துல வந்து பவுஸ் பண்ணி கொள்வோம். சரிதானே? அங்கால கொஞ்சம் கிட்ட போயிட்டு இருந்தோம். அதாவது இந்த ஹைவேல இன்னும் எயிட் கிலோமீட்டர் ஸ்ட்ரைட்டாக போயிட்டு வந்துட்டு ரைட் எடுக்க வேண்டியிருக்குது. ஸோ ஒரு சிக்னலில் போயிட்டு வந்துட்டு நாங்கள் என்ன மாதிரி எடுக்கிறோம் அப்படின்றத வந்துட்டு காட்டுறோம் உங்களுக்கு. அந்த சிக்னலில் நான் ஏதாச்சும் பிழை விட்டேன்னா அதை காட்ட மாட்டேன், பட்டிடுவேன். ஏன்னா நீங்கள் அதே ஒரு எவிடன்ஸ் ஆக்கி இங்கே வந்து கொடுத்து விட்றீங்க. என்னில் அன்பானாக்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க. ஆனால் சரியாக இருந்துட்டேன் அப்படின்னு சொன்னால் அதை நான் போடுவேன். சரிதானே? ஓகே, அந்த வகையில் வந்து இப்போ நாங்கள் இதில் ஸ்டாப் பண்ணிக்கொள்கிறோம். சரியா? ஓகே, நான் பவுஸ் பண்ணுவோம். ஓகே.